எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இது SUN RISE YouTube channel. எல்லாம் நல்லா இருப்பீங்க. ரொம்ப ஒரு வாரம் ஆச்சு உங்களை பார்த்து. ஓகே, இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வச்சு அரைச்சி விட்ட தேங்காய் ஊற்றின ஒரு குழம்பு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வாழைக்காவும் தேங்காவும் அரைச்சி விட்ட குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது அதுக்கு தேவையான பொருட்கள்: வாழைக்காய். நாங்கள் ரொம்ப வாழைக்காய் சாப்பிட மாட்டோம், இருந்தாலும் பசங்க சாப்பிடுவாங்கன்றதுக்காக கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்கேன். 2 பேர் சாப்பிட்றதுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். இது வாழைக்காய் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி, சின்ன வெங்காயம், உப்பு, பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, புளியை கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன், மிளகா பொடி, மஞ்சள் பொடி, அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயை வச்சுருக்கேன். நான் நல்லெண்ணெய் தாங்க தாளிப்பேன். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே நான் கொஞ்சம் வடகம் போடுவேன், அதனால் வடகம் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா 2 கடுகு கூட போட்டுக்கலாம், போட்டுக்கோங்க. இதுக்கு மெயினாக வெந்தயம் போடணும் கொஞ்சமாக. அதனால் வெந்தயமும் 2 சீரகம் 2 போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் பொரியட்டும். அப்போது இந்த டைமில் ஒரு காஞ்ச மிளகாய் ஒன்று போட்டிருக்கேன். ஒரு கலர் கலருக்கு இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போடுறேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இதுதான் போடணும் அதுதான் போடணும் எப்பவுமே சொல்ல மாட்டேன். எல்லாமே ஆப்ஷனல் தான். நமக்கு நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு எந்த பொருள் இருக்கோ அது போட்டால் போதும். அதிகமாக செலவு வச்சுட்டு அதெல்லாம் எனக்கு செய்ய அவ்வளோவா பிடிக்காது. இப்போ பூண்டு போடுறேன். இது புதுசாக கற்றுக்கணுங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதால தான் மெயினாக சொல்லித்தரேன். நம்மளுக்கு சமைக்க தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் நம்ம பண்ணுவோம். இருந்தாலும் என் ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமைச்சு பாருங்கள். பிடிக்கணும்னு நம்புகிறேன். இப்போ வாழைக்காவை போட்டிருக்கேன். அதையும் 2 வாரம் வதக்கணும். கொஞ்சம் இன்ஸ்டண்ட்டாக, அதாவது ஃபாஸ்ட்டாக வேலைக்கு போகணும், சீக்கிரமாக கிளம்பணும்னு சொல்லும்போது இந்த மாதிரி டக்குன்னு எந்த குழம்பு வைக்கிறதே தெரியலன்னா இந்த மாதிரி குழம்பு டக்குன்னு வச்சுக்கலாம். வாழைக்காய் தான் போடல, உருளைக்கிழங்கு இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. 2 வெண்டைக்காய் இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இல்லை வெறுமனே கூட காய் இல்லாமல் கூட இப்படி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் உப்பு போடுறேன். உப்பு போட்டால் கொஞ்சம் வேகும் காயில். உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கணுன்னா காய்க்குள்ளெல்லாம் உப்பு போயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் புளி வேறு கொஞ்சம் ஊற்றுவோம் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிட்டா அப்போ காய் வெந்துடும். அடுத்தா போல் தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டுட்டேன்.
இதுக்கு ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு கூட சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லையா டிஃபன் பாக்ஸில் அடைச்சிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் வேலைக்கு. இதுக்கு ஒரு காய்கறி ரெடி பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. சைட் டிஷ்ஷுக்கு அப்படி எதுவுமே இல்லைனாலும் இந்த வாழைக்காவே இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஒரு அப்பளம் பொரிச்சும் சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் உடம்பு உடம்பு சரியில்லை டக்குன்னு இதை வச்சு செய்கிறதும் ஈஸி. சமைக்கிறதுக்கு நிறைய இதுவான பொருள்லாம் தேவையில்லை. சாதா பொருளே வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சுக்கலாம். தக்காளி, வெங்காயம், அவ்வளோதான். அது மெயின் டிஷ்ஷு. பூண்டு மெயின். நான் வடகம் போட்டால் வாசனை தூக்கலாக இருக்கும், சமையலும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். நான் அதை சேர்க்குறேன். நாங்கள் பெரியவங்க அதெல்லாம் பண்ணி வச்சுப்போம். சின்ன பசங்களுக்கு இல்லை பிகினர்ஸ்க்கு, புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வடகம்லாம் பற்றி தெரியாது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இதாக வரும் வேகும்போது. இப்போ நம்ம அதுக்கு தேவையான மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரே ஒரு மிளகா தான் போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா. இப்போ அதுக்கு தேவையான மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. நாங்கள் கொஞ்சம் மிளகா கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு தண்ணி தான் விடுறேன். தண்ணி ஊற்றி 2 நிமிஷம் வேக வைப்பேன். ஏன்னா கையோடவே புளியை ஊற்றிட்டோன்னா ரொம்ப காய்க்குள்ளே ரொம்ப புளி ஊறிடும். இப்படி கொஞ்சம் வேக வச்சுட்டு ஊற்றினா காயும் வேகும். புளி ஊற்றிட்டா காய் கொஞ்சம் வேகிறது கஷ்டம். அதனால் காயும் வெந்துடும், புளியும் அவ்வளோவா ஏறாது. அதனால தான் நான் கொஞ்சம் இப்போ எல்லாமே வெந்திருக்கு. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி ஊற்றி வெந்தது. இப்போ நம்ம என்ன செய்யணுன்னா கொஞ்சமாக புளி வச்சுக்கொள்ளே அதை கரைச்சி ஊற்ற போகிறேன் பாருங்கள். கொஞ்சமாக புளியை ஊற்றுறேன். அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு நல்லா கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். இதோட முடிஞ்சில்ல, வெயிட் பண்ணுங்கள். இப்போது அரைச்ச தேங்காவை ஊற்றுறேன். அவ்வளோதாங்க. தேங்காய் ஊற்றிட்டு ஒரே ஒரு லைட்டாக கொதி வந்தால் போதும், இறக்கிட வேண்டியது தான். இறக்கும்போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு ஸ்டவ் அணைச்சிட வேண்டியது தான். அப்படியே லைட்டாக கொதிக்கும் போது அப்படியே அணைச்சி, அவ்வளோதாங்க. இப்போது வாழைக்காய் தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு ரெடி. சிறு வெங்காயமும் போட்ட தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு ரெடி.